வணக்கம் நண்பர்களே. சுய கட்டளைகள் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்ற முடியும். என்ன மாதிரியான சூழலில் நாம் இருந்தாலும் நம்மளுடைய நிலைமையை மாற்றுவதற்கு முதல்ல நம்ம செய்ய வேண்டியது மனநிலையை மாற்றக்கூடிய, அதாவது மனதிற்கு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய, நமக்கு நாமே இட்டுக்கொள்ளக்கூடிய சுய கட்டளைகளை அதிகாலை நான்கு மணிக்கு நம்ம சொல்லணும். இதனால் என்ன நடக்கும்? நம்மளுடைய மன ஆற்றல் உயர்த்தப்படும் போது தான் நமக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் பிறக்கும். அதை நாலு டு நாலேகால் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த எக்ஸாக்டாக அந்த ஒன் ஹவர், இந்த அறுபது நிமிஷங்கள் மீதி இருக்கிற நம்ம ஆக்டிவாக இருக்க போகிற பதினஞ்சு மணி நேரத்திற்கு நம்பிக்கையை கொடுக்கும். முதல் சுய கட்டளை, எனது மனம் தெளிவும் தன்னம்பிக்கையும் கொண்டது. எனது மனம் தெளிவும் தன்னம்பிக்கையும் கொண்டது. நான் என்னை நம்புகிறேன். என் முடிவுகள் சரியானவை. நான் என்னை நம்புகிறேன். என் முடிவுகள் சரியானவை. எதிர்வினைகள் எனது மன உறுதியை அதிகரிக்கச் செய்கின்றன. எதிர்வினைகள் எனது மனது உறுதியை அதிகரிக்கச் செய்கின்றன. நான் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலானவன். நான் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலானவள். என் உள்ளுணர்வு எனக்கு வழிகாட்டுகிறது. நான் நம்பிக்கையுடன் நடக்கிறேன். என் உள்ளுணர்வு எனக்கு வழிகாட்டுகிறது. நான் நம்பிக்கையுடன் நடக்கிறேன். நான் என் பயங்களை விடுவித்து தைரியத்துடன் வாழ்கிறேன். நான் என் பயங்களை விடுவித்து தைரியத்துடன் வாழ்கிறேன். துன்பங்கள் கூட எனது நம்பிக்கையை பலப்படுத்துகின்றன. துன்பங்கள் கூட எனது நம்பிக்கையை பலப்படுத்துகின்றன. என் உள்ளம் உறுதியும் நம்பிக்கையும் நிரம்பியுள்ளது. என் உள்ளம் உறுதியும் நம்பிக்கையும் நிரம்பியுள்ளது. நான் யாரையும் ஒப்பிடாமல் என் தனித்தன்மையை நேசிக்கிறேன். நான் யாரையும் ஒப்பிடாமல் என் தனித்தன்மையை நேசிக்கிறேன். நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். வெற்றி எனது வழி. நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். வெற்றி எனது வழி. இந்த சுய கட்டளைகளை நான் ரெண்டு தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் மினிமம் மூன்று முறை சொல்லணும், எட்டு முறை எழுதணும். இதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி உறுதி.